சிவகாமி தையல் பயிற்சியில் வந்து ஆரத்தி தட்டும் டிசைனும் சொல்லித்தரேன். அதில் ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே வந்து பெயிண்டிங். இந்த இதை இது டிசைன்லாம் பார்க்குறீங்களா, எல்லாமே பெயிண்டிங் தான். இதெல்லாம் வந்து ஸ்டிக்கரு, இது ஸ்டிக்கரு. ஃபஸ்ட்டில் இருக்கிறது இது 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 வந்து கல் வச்சு பண்ணது. இது வந்து பெயிண்டிங். இந்த மாதிரி கற்றுக்கணுன்னாலும் கற்றுக்கலாம். ஆனால் இது வரைக்கும் யாரும் பண்ணலை. இதெல்லாம் நான் போட்டது தான். இது வந்து வெளியில் வாங்கி ஒட்டினது. இது வந்து பேப்பர் கட்டிங். இது வந்து ஜுவல்ஸில் பண்ணது. அந்த குடம் வந்து பெயிண்டிங்கு. இந்த மாதிரிலாம் கற்றுக்கணுன்னாலும் எக்ஸ்ட்ராவாக கற்றுக்கலாம். ஃபீஸ்லாம் அதிகமாக எதுவும் கிடையாது. தையலுக்கு கொடுக்க வேண்டிய அதே ஃபீஸ் தான். அந்த தையலுக்கு பயிற்சியில் வர்றவங்க எல்லாருக்குமே இது எல்லாமே கற்றுக்கலாம்.